அடே அப்பா, நூத்தி நாற்பது அடி உயர முருகன் சிலை, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டு ஏறி போனா நம்ம முப்பாட்டன் சேயோன் முருகனுடைய அழகான முகத்தை க- தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்குங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த நம்ம தமிழர்களால பக்தியோட கட்டப்பட்டதுதாங்க இந்த பத்துமலை முருகன் கோயில். முதல்லலாம் மலையில கஷ்டப்பட்டு ஏறி போய் தான் முருகனை பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல தான் மரத்தாலான படிக்கட்டு போட்டு அது வழியா போய் முருகனை தரிசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. காலப்போக்குல மழை பெஞ்சு அந்த மரங்கள்லாம் அழிஞ்சு போன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதுல கான்கிரீட்ல நம்ம படிக்கட்டு கட்டிடுவோம்னு முடிவு பண்ணி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கான்கிரீட்ல படிக்கட்டு போட்டு முடிச்சிருக்காங்க. கடைசியா தான் ரெண்டாயிரத்தி ஆறுல கம்பீரமா நிக்கிற இந்த நூத்தி நாற்பது அடி உயர முருகன் சிலையை செஞ்சிருக்காங்க. உள்ள முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, வள்ளி தெய்வான முருகனோட சேர்ந்த தனி கோயிலும், சிவன் பார்வதி மடியில பாலமுருகனா முருகன் இருக்கிறதுக்கு தனி கோயிலுமா சின்ன சின்ன குகைகள்ல சின்ன சின்ன கோயில்கள் இருக்குங்க. நான் போயிருக்கும் போது நல்ல வெயில் காலம், ஆனாலும் குகைக்குள்ள அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. நீங்க ஒருவேளை மழை காலத்துல போனீங்கன்னா உண்மையிலே ஒரு சொர்க்கத்தை நீங்க அந்த கோயிலுக்குள்ள அனுபவிக்கலாம். கோலாலம்பூர்ல இருந்து கொஞ்ச தூரத்துல இருக்கிற இந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது பூஜை நேரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. எனக்கு இந்த கோயில்ல பிடிச்சது சுத்தமா சுகாதாரமா அவ்வளோ அருமையா அமைதியா இருக்கிற ஒரு இந்த சூழ்நிலை தாங்க.